இப்போ நீங்கள் நிறைய பேர் இப்போ வந்து மலேசியாவுக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரு சகோதரி கூட வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க, என்னோடய கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க. பட் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வீட்டு வேலைக்கு போன ஒரு பெண் வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, வீட்டு வேலைக்குன்னு கூப்பிட்டு போன பெண்ணை வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டதுனால அவங்கள வந்து ஒரு சமூக ஆர்வலர் டத்தோ கலைவாணன்கிற நபர் வந்து அந்த பெண்ணை மீட்டு இப்போ ஊருக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. ஸோ இது மாதிரி நிறைய பெண்கள் வீட்டு வேலைக்குன்னு வர்றாங்க. வர்ற பெண்கள் எல்லாருக்குமே சொன்ன சம்பளம் கொடுக்குறதில்ல. இந்த பெரும்பாலும் இந்த ஏஜென்ட்டுங்க வந்து காசை போட்டு கூப்பிட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு இங்கே ஒரு பெரிய விலை வச்சு விற்றுருவாங்க. 15,000 வெள்ளி அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டு வேலைக்கு தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுத்து எடுத்தவங்க வந்து உங்கள்கிட்ட வெறும் வீட்டு வேலை மட்டும் எப்படி வாங்க முடியும்? அதனால் கொஞ்சம் கூடுதலாக வேலை வாங்குவாங்க. ரெண்டாவது சம்பள பிரச்சனையும் வரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போதைக்கு வர வேணாம். ரெண்டாவது வந்து இப்போ என்னென்னா, மலேசிய இமிக்ரேஷன் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஏஐ சிஸ்டம் உருவாக்கியிருக்காங்க. அந்த ஏஐ சிஸ்டம் மூலியமாக டிடெக்ட் பண்ணி தான் இப்போ எல்லாரையுமே உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ அதனால் ஏஜென்ட்டுங்க வந்து இப்போல்லாம் விளாட முடியாது. ஸோ நிறைய வந்து இப்போ கெடுபிடியும் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து கவனமாக இருங்க. வேலை வாய்ப்புன்னு தேடும்போது அரசாங்கத்துக்கிட்ட போய் அப்ரூவல் வாங்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஏஜென்ட் மூலியமாக எந்த முயற்சி எடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.